தினம் முதலமைச்சர் அவர்கள் வீடு தேடி வரும் அரசுன்னு சொல்லி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் இது அரசாங்கத்தோட. தாராளமாக முதலமைச்சர் போகட்டும், வீடு வீடாக போகட்டும், அந்த நிலையில் தான் இன்றைக்கி திமுக வந்திருக்கு. அதில் எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை. ஆனால் அந்த திட்டத்தில் திமுக உறுப்பினர்கள் சேர்க்கப்படுகிறது என்று காலையிலிருந்து எனக்கு பல தொலைபேசி அழைப்புகள் வந்திருக்கிறது. அரசு பணத்தில் அரசு திட்டம் எவ்வளவு தான் சுரண்டுவீங்க? இன்னும் அரசு பணத்தை கட்சிக்கு வீட்டுக்கு சுரண்டுறதுல திருப்தி அடையலையா? இன்னும் தொடருமா? ஆகவே முதலமைச்சருடைய கட்சி பணிக்காக அரசு எந்திரத்தை பயன்படுத்துவது, அரசு செலவு செய்து விளம்பரங்கள் செய்திருக்கின்ற சூழ்நிலையில் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகும். இன்றைக்கி பார்த்தா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி கலகலத்து போயிருக்கிறது. ஏனென்றால் எந்த அளவுக்கு இவங்க என்னவோ பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியில் என்னவோ பிஜேபி ஏடிஎம்கே கபலீகரம் செய்துவிடும் அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அப்படின்னா திமுக எங்களோட கூட்டணியில் இருந்து அதை நாங்கள் கபலீகரம் பண்ணோமா? அதாவது எவ்வளவு தூரம் பொய்யும் புனைச்சுருட்டும் மூலதனமாக கொண்டு அரசியலில் மிக கீழ்த்தரமாக திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தலைமை செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது தெரியுது. ஆனால் உண்மையில் நாங்கள் அதிக சீட்டு கேட்போம் என்று என்னுடைய நண்பர் வைகோ அவர்கள் சொல்லிட்டாருன்ன உடனே இந்த நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் பல்லடத்தில் மதிமுக வேட்பாளராக இருந்தவரை இப்போது திமுகவில் மெம்பராக்கியிருக்காங்க. அப்போது கூட்டணி கட்சியை குலைத்து கபலீகரம் செய்வது திமுகவா பிஜேபியா? நமக்கு வெளிப்படையாக தெரியுது. ஏன்னா நீங்களும் எங்களோடு இருந்தீங்க 5 வருஷம் கூட்டணியில், நாங்கள் ஒன்றும் திமுகவை உடைத்து கபலீகரம் செய்யலையே. அப்போ எப்படி ஏடிஎம்கே பண்ணும் பிஜேபின்னு பேசுறது பயம் கப்பி கொண்டு இருக்கிறது. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்ததுக்கு முன் வந்ததுக்கு பின் அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் மாறி இருக்கிறது. ஏனென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி விஸ்தாரணம் செய்யப்பட்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதில் இணைந்த 6 மணி நேரத்திற்குள்ளாக இங்கே பக்கத்து தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற கவிஞர் கனிமொழியா கவிஞர் கனிமொழி அலறியது நமக்கு கேட்டது. ஐயோ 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 ஐயோ, பிஜேபி அதிமுக திட்டுச்சு, அதிமுக பிஜேபி. நான் கேட்குறேன், காங்கிரஸ் வெளியில் போனப்ப திரு மு. கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்? ரொம்ப நல்லது, கூடா நட்பு கேடாய் முடியும்னு.
கேடாய்.
அந்த காங்கிரஸோட இன்னைக்கு திமுக கூட்டணி வச்சிருக்கா இல்லையா?
ஆமா.
சரி, 2016 கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தையும் திமுகவை கழுவி ஊத்தாதா? அப்போ என்ன, அவங்க ஒரு கூட்டணி வச்சுருந்தாங்க, மானாக்குவா மக்கள் நல கூட்டணி. அதானே நான் கரெக்டாக தானே சொல்கிறேன்?
கரெக்டு தான், கரெக்ட்.
அந்த மானாக்குவை வச்சுக்கிட்டு திமுகவை என்ன பாடுபடுத்துனாங்க. இப்போ 19லேருந்து வெக்கமே இல்லாமல் ஒன்றா இருக்கீங்க. அது எதை காட்டுது? இவங்க பேசத்தான் அதுக்கு நம்ம வந்து மீனிங்ஃபுல் கிரிட்டிசிசம் இருந்தால் நாம் அதுக்கு பதில் சொல்ல போகிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பயம் கப்பி போய் உளறி கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நிலைமை. 52,000 கோடி சாராய வரி தமிழ்நாடு அரசுக்கு கிடைக்குது. உடனே பக்கத்தில் நான் இருந்ததுனால சிவராஜ் சிங் சௌஹான் என்ன சொன்னார்னு கேட்டார். தமிழ்நாட்டில் சாராய வரி டாஸ்மாக் இன்கம் 52,000 கோடி வருது. அவ்வளோ வருதா? ஆச்சரியப்பட்டு போனார். நான் உடனே கேட்டேன், மத்திய பிரதேசம் ஏன்னா கிட்டத்தட்ட சம பாப்புலேஷனில் இருக்குது. மத்திய பிரதேசம் 13,000 கோடி. அதுபோல் 4 மடங்கு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் தான் குடிக்கலைன்னா அவன் மனுஷனே இல்லைங்கிற சித்தாந்தம் வந்தது. அதனால் தமிழ்நாடு மாதிரி எந்த மாநிலம்னா இந்தியா முழுக்க இன்னும் போகாத மாநிலம் 3 இருக்குது. அருணாச்சல் பிரதேஷ், திரிபுரா, இன்னும் ஒன்று ஞாபகம் இல்லை. இந்த 3 மாநிலம் தவிர மீதி எல்லாம் காஷ்மீர்லேருந்து தமிழ்நாடு வரை எல்லா மாநிலங்களும் போயிருக்கேன். இந்த மாதிரி வயிறு முட்டை குடித்து தலைகீழ நடக்கிற ஒரு சூழ்நிலை எந்த மாநிலத்திலையும் இல்லை. லாக்அப் டெத்துக்கு தொடர்வதற்கு என்ன காரணம்? இன்றைக்கி தமிழ்நாட்டில் total bureaucracy, not only police, ஒரு மிகப்பெரிய மமதையிலே மக்கள் தன் அடிமைகள் என்கின்ற மனோபாவத்தோடு செயலாற்றுகின்ற சூழ்நிலை வந்திருக்கு. முதலமைச்சருக்கு தன் அமைச்சகத்தின் மீதும் கண்ட்ரோல் இல்லை, தமிழக அரசின் மீதும் கண்ட்ரோல் இல்லை, தன் வீட்டு மேலேயும் கண்ட்ரோல் இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு தாந்தோன்றித்தனமான நிர்வாகம், அதன் வெளிப்பாடு தான் அஜித்குமார் கொலை. ஏன்னா அஜித்குமார் கொலை செய்யப்பட்டு இரண்டாவது நாள் நான் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அன்னைக்கு totally Tamil Nadu government was in denial mode. இதுக்கும் எங்களுக்கும் தெரியாது, அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, அப்படி தான் பேசினாங்க. ஆனால் இப்போது அந்த மடப்புரம் கோவில் எம்ப்ளாயி கதவு துவாரத்தின் வழியாக எடுத்த வீடியோ மாத்திரம் வெளிவராமல் இருந்திருந்தால் இந்த வழக்கு இத்தனை நேரம் ஊற்றி மூடியிருப்பாங்க. Because the chief minister is not serious about his own duty. நம்ம தமிழ்நாட்டுக்கு இப்போ ஒரு தப்பு நடக்குது, எங்கே வேணாலும் நடக்கலாம். ஆனால் நான் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான இடத்துல இருக்கேங்கிற புரிதலே இல்லாத ஒரு நபர் இன்னைக்கு chief minister. It's very unfortunate. தமிழ்நாட்டுக்கு இருக்கிற மாதிரி most irresponsible chief minister who doesn't realise his own responsibility, அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை இருக்குது. இது தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. 4 ஆண்டு 2 மாதங்கள் இப்படித்தானே பேசியிருந்தாங்க. நீங்கள் ஒரு விஷயம் நான் உண்மை ஒத்துக்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி விஸ்தரிக்கப்படுவதற்கு முன்பாக இருந்த மக்கள் மனோநிலை வேறு, இன்னைக்கு இருக்கிற மனோநிலை வேறு. இங்கு அதிமுக பாரத தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அன்னைக்கு மறுநாள்லேருந்து திமுகவுடைய அலறல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன? அன்னைக்கு வரை இவங்க என்ன நினச்சாங்க, we are unstoppable, எங்களை தோக்கடிக்க முடியாதுன்னு. ஆனால் இன்னைக்கு நிதர்சனமாக தோல்வி பயம் திராவிட முன்னேற்ற கழக தலைமையை மிரட்டி கொண்டிருக்கிறது என்பது உண்மை. ஆனால் இந்த அரசு 24 சீட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக கூட சட்டமன்றத்தில் இருப்பதற்கு அருகதையற்ற கட்சி. அதனால் மக்கள் மிகப்பெரிய தோல்வியை வச்சு டிஎம்கே கவர்மெண்ட் டிசர்வ்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். எலெக்ஷன் கமிஷனோட primary duty a flawless electoral roll. அதை தேர்தல் கமிஷன் தமிழகமாக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் they have to ensure that there is a flawless electoral roll. நீங்கள் முதல்ல நான் சொல்கிறேன், மோகன்ஜி பாகவத் அங்கே என்ன பேசினாங்க?
இங்கே இந்த அறிவாலய அன்பர்கள், நான் இப்போல்லாம் அறிவாலய அடிமைன்னு சொல்கிறத விட்டுட்டேன். அறிவாலய அன்பர்கள் இல்லை அறிவாலய நலன் விரும்பிகள் உங்கள் இஷ்டத்துக்கு இன்டர்பிரட் பண்ண வேண்டாம். மோகன்ஜி பாகவத் அவர்கள் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினார். அப்போது அவர் பேசினது அதை இவர் எடுத்து பேசினார். சரி, பிஜேபியோட பைலாவில் ஏதாவது வயசு லிமிட் இருக்கா? இல்லை. ஆனால் நாம் அந்த 75 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இளைஞர்களுக்கு இடம் கொடுத்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறது ஒரு ப்ராக்டிஸ் தான், அது சட்ட விதிமுறையும் அல்ல.
போட்டாங்க தானே.
அடல்ஜி எத்தனை வயசு வரை பிரதமராக இருந்தார்?
That's right.
அதாவது ஆமாம், அது மாதிரி இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி யாரும் எதுவும் பண்ணல.
That's right.
அதுக்காக அவங்கள பொறுப்பில் இல்லை சொல்லவே இல்லை. இன்னமும் டாக்டர் முரளிமோகன் ஜோஷி அவர்களும் லால்கிருஷ்ண அத்வானி அவர்களும் பெரும் மதிப்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களாக இருக்கிறார்கள். அதனால் இதில் வந்து RSS தலைவர் இதை சொல்லிட்டார், அதனால் எல்லாம் எனக்கு என்ன ஆச்சரியம்னா பத்திரிகைகள் உடனடியாக மாண்புமிகு பிரதமர் ராஜினாமா பண்ண போகிறார். உங்களோட அரிப்பை ஏன் இதை வச்சு நீங்கள் தீர்த்துக்கிறீங்க? No need. அதனால் அறிவாலய ஆர்வலர்கள் தயவு பண்ணி ஸ்டாலின்ட்ட நல்ல பேர் வாங்கிறதுக்காக மோடிஜி ராஜினாமா பண்ணுவார்னு எழுதின்னு இருக்காதீங்க.